Hi friends, நம்ம இந்த வீடியோவில் mutton masala gravy தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. ஃபஸ்ட்டு வந்து குக்கரில் வந்து மட்டன் நல்லா வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2-3 ட்ரிப்பு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன், அப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அதுக்கு தேவையான அளவு தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு ஒரு வந்து 5லேருந்து 6 விசில் வரைக்கும் நல்லா விட்டுக்கோங்க. நல்லா வேகட்டும். இப்போ அதுக்கு பதிலாக மசாலா நம்ம ரெடி பண்ணலாம். சைடில் ஒரு கடாயில் எண்ணெய் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூனுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அதில் 4 பல் பூண்டு, அப்புறம் 2 காரத்துக்கு 2 பச்சை மிளகா, அப்புறம் சோம்பு, சின்ன வெங்காயம் ஒரு 10, இது தாராளமாக ஒரு 3லேருந்து 4 பேர் சாப்பிட்லாம். மிளகு 4, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு தக்காளி, பழமான தக்காளி, அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. ஓரளவு வதக்குனாவே போதும், நம்ம அரைக்க தான் போகிறோம், அதனால் ஓரளவு வதக்குனா போதும். இப்போ கடைசியாக முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி எதுக்குன்னா நம்ம திக்னஸ் கொடுக்கும், அதனால தான் நம்ம முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஆறட்டும். அது சைட்லேருந்து குக்கரும் 5-6லேருந்து விசில் விட்டுட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணி இப்போ காட்டுறேன் பாருங்கள், நல்லா வெந்திருக்கும். நமக்கு பஞ்சு போல் வெந்துருச்சு நல்லா. இங்கே பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ வந்து மிக்சி ஜாரில் அதை வறுத்ததை நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். அந்த மசாலா அரைக்கிறதுக்கு ஆட் பண்ணி அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து இன்னொரு பேனில் வந்து அதே பேனில் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பட்டை, கிராம்பு, அப்புறம் சோம்பு, அன்னாசிப்பூ, அப்புறம் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இதை கொஞ்சமாக உப்பு போட்டால் சீக்கிரம் நமக்கு வந்து வெங்காயம் வதங்கும். வதங்குனதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். அது இது கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் தேவையில்லை ரொம்ப. தனியாத்தூள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். கடைசியாக கரம் மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணி அதையும் வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போகிற விட்டுச்சுன்னா கீழே எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கடைசியாக வேக வச்சு மட்டன் இதோட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆட் பண்ணி நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி வச்சுருங்க. மூடி 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா நமக்கு வந்து கொதித்து வெந்திருக்கும். மசாலாவும் இந்த மசாலா அரைச்சதை நம்ம அதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க வைக்கணும். நம்ம கொதித்ததும் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். கொத்தமல்லி போட்டு இறக்குனா அவ்வளோதான், சுவையான mutton masala gravy ரெடி. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்திங்கன்னா திக்காக இருக்கும். Thank you.